வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசுனது தான், எப்போ வருவார் எப்போ வருவார் எப்போ வருவார்னு கேட்ட கேள்விக்கு பதில் நான் சொல்லியிருந்தேன். பொறுமையா இருங்க, கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க, அவங்களுக்கு சில அஜெண்டாஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அதுக்கேற்றது போல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து ஆகஸ்ட்ல இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதா அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்தநாள் அன்னைக்கு அவர் வந்து வெளியே கை காட்டல. ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து வெளியே கை காட்டல? ஷாருக் கான் பாலிவுட் ஸ்டார் இருக்காரு, அவர் வெளியே வந்து அவர் பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாருக்கும் கை காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன? இங்க இருக்கிற ரஜினிகாந்த் அவர்கள் வராங்க, இவங்களுக்கு என்ன? இப்படி என்னெல்லாம் வந்து கிளப்பி விட்டாங்க. இவர் என்ன வருஷா வருஷம் திரு விஜய் அவர்கள் வந்து பிறந்த நாள் அன்னைக்கு வந்து வெளியே கை காட்டிட்டு போறாரா என்ன? அப்படி எதுவும் பண்ணதான் எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல இப்போ வரைக்கும். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு எங்கேயுமே வெளியே வந்த மாதிரியே தெரியாது. அவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஏதாவது அஃபிஷியலாக ஏதாவது நியூஸோ இல்லை படத்தை சம்மந்தப்பட்டதோ ஏதோ ஒன்று தான் ரிலீஸ் ஆகுமே தவிர, அவர் வெளியே வந்ததாவோ ஒரு ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணதாவோ இல்லை அவர் ஒரு பார்ட்டி கொடுத்ததாவோ எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி இருக்கும்போது கை குழந்தையை தூக்கிட்டு ஒரு பெண்மணியும் பிள்ளைகளை கூப்பிட்டு பேரண்ட்ஸும் ஒருத்தர் வந்து சேலத்துல இருந்து ஆறு மணி நேரம் டிராவல் பண்ணி பைக்ல இங்க வந்து நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு வெளியே வரலன்ட்டு வெறுத்து போய் நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு போனவரா இருக்கட்டும், இத்தனை பேருக்கும் நான் கேட்குற கேள்வி ஒண்ணுதான், என்ன விஷயத்த நம்பி நீங்க இங்க கிளம்பி வந்தீங்க? இப்ப எனக்கு ஒரு கை குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் திரு விஜய் அவர்களோட ரசிகரோ தொண்டரோ தீவிரமான ஃபேனாவே இருந்துட்டு போறேன். ஆனா எனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, என் கையில ஒரு கை குழந்தை இருக்கு. அந்த கை குழந்தை யாரை நம்பி இருக்கு? எந்த தைரியத்துல அங்க போய் நம்ம நிக்கிறோம்? முதல்ல நான் இங்க வந்து நான் உங்களை பாக்குறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததா? இல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம போய் நின்னா வெளியே வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சு போறது யாரோட முட்டாள்தனம்? உடனே வந்து நான் வந்து ஃபேன்ஸ் எல்லாரையுமே தவறா பேசினதா நினைக்காதீங்க. அதாவது அங்க நிக்கிற யோசிக்காம நிக்கிற மக்களை பத்தி மட்டும்தான் நான் பேசிட்டு இருக்கேன். புரிஞ்சு நடந்துக்கோங்க. சினிமா நடிகர் ஆமா, அவருக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். அவர் இப்ப அரசியல்வாதியா மாறுறாரு, ஓகே. அவருடைய நல்ல விஷயங்கள், அந்த கட்சிக்கான நல்ல விஷயங்களை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆனா அதே நேரத்துல மக்களுடைய சில முட்டாள்தனமான விஷயங்களும் நம்ம பேசித்தான் ஆகணும். அந்த கை குழந்தைக்கு ஏதாவதுன்னா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? அவங்க ஹஸ்பண்டுக்கு யார் பதில் சொல்லுவா? அவங்க வீட்டாளுங்களுக்கு யார் பதில் சொல்லுவா? எந்த தைரியத்துல அந்த கை குழந்தையை தூக்கிட்டு அங்க வரணும்? என்னோட பெர்செப்ஷனுக்கு இது எப்படி தெரியுதுன்னா, இது வாண்டடா வந்து ஒரு இஷ்யூ ஆக்கணும். ஒரு கை குழந்தைய தூக்கிட்டு வந்தேன் ஆனா வரல அப்படின்னு ஒண்ணு வரணும் இல்லையா? அதுக்காக தான் எனக்கு தோணுது. இல்லைன்னா ஒரு மெச்சூரிட்டி இருக்கிற பொண்ணு அந்த குழந்தைய தூக்கிட்டு அங்க போயிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்து அந்த பிள்ளைகளை கூட்டு வந்த பேரண்ட்ஸ் கிட்ட கேட்குறேன், பிள்ளைங்களை கூட்டிட்டு அங்க வரணும்னு நீங்க ஒண்ணு ஏதோ ட்ரிப்பு போயிட்டு சும்மா போய் அங்க நின்றுட்டு விஜய் அவர்கள் வீட்டை பார்த்துட்டு வரோம் அப்படின்றது வேற விஷயம். ஆனா அங்கேயே நின்று அந்த குழந்தைய அழற அளவுக்கு பேசி அந்த மைண்ட் செட் பண்ணது யார்? அந்த பேரண்ட்ஸை தானே கேட்கணும். கண்டிப்பா வரேன்னு அவர் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது எதை நம்பி நீங்க அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அங்க நிக்க வச்சு அவங்களுக்கு ஹோப் கொடுக்குறீங்க? அந்த குழந்தைங்களோட மனசுல ஏன் விஷத்தை விதைக்கிறீங்க? அப்ப அந்த பேரண்ட்ஸை தான் நான் கேள்வி கேட்கணும். எதை ப்ரூஃபா வச்சுக்கிட்டு நீங்க அங்க இருந்து இங்க கிளம்பி வந்தீங்க? இந்த ஒரு சில விஷயங்கள் உன்னை யோசிக்க வைக்குது. நான் வந்தோம் வரல, இதை வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போடுறாரு பாத்தீங்களா, அவரும் கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான ஒரு ஆளா தான் இருப்பார். வேணும்ட்டே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த எமோஷனல் டைம்ல வார்த்தைகளை பிடுங்கிறது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஒரு பெண்மணி இங்க இருந்து அங்க ஓடுனாங்க பாத்தீங்களா, இங்க வந்து இது பண்ணல, இங்க வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னுட்டு அங்க போயிட்டு இப்ப தேவையில்லாம ட்வீட் போட்டு வேணும்னே தமிழக வெற்றி கழகத்தை தொண்டர்களை வந்து சீண்டி பாக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பெரியார்னு ஒரு புக்கு அவர் கொடுக்குற மாதிரியும் இவங்க வாங்குற மாதிரியும் காட்டிட்டு ஒரு போட்டோ வேற ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வச்சு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அடுத்த வீடியோல இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல சான்சஸ் உண்டுன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா, நான் அடிமட்ட தொண்டர், இப்பதான் ஜாயின் பண்ணேன், ஆனா என்னால துணை முதலமைச்சரையே மீட் பண்ண முடியுது. நீங்க அடிமட்ட தொண்டர், நீங்க இப்ப வரைக்கும் திரு விஜய் அவர்களை மீட் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லவும் சான்ஸ் உண்டு. இன்னொரு விஷயம், இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இது வாண்டடா தமிழக வெற்றி கழக தொண்டர்களையும் திரு விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் ரசிகர்களை வந்து கடுப்பேத்துறது, கோவப்படுத்துறதுக்கான காரியங்கள் தான். இப்படி கோபப்படுத்தி பாக்குறதால என்ன வரும்னு எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா ஒருத்தரை வந்து நார்மலான ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு திங்க் பண்ற மூட்ல இருந்து ஒருத்தரை வந்து கோவப்படுத்தி பார்க்கும்போது என்ன ஆகும், தேவையில்லாத தப்பு தப்பா நிறைய விஷயங்கள் பண்ண சான்ஸ் உண்டு. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேல இருக்கிற ஈடுபாடுனால, அவர் மேல இருக்கிற பாசத்தினால, அன்புனால மக்கள் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, கோவப்பட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, கிழிக்கிறது, பேனர்களை கிழிக்கிறது, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணுத்துல ஈடுபடும் போது ஒண்ணுக்கு ரெண்டு கேஸா, ரெண்டுக்கு நாலு கேஸா அவங்க மேல போட்டு இந்த மாதிரி த டிவி கேல இந்த மாதிரி நடக்குது, டிவி கேல இந்த மாதிரி நடக்குது, ஸோ இந்த மாதிரி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் எட்டு மாசத்துக்குள்ள இன்னும் நிறைய பேரை இந்த மாதிரி பண்ண சான்ஸ் உண்டு. தயவு செய்து என்ன நமக்கு ஆப்போசிட்டா, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆப்போசிட்டா என்ன ஒரு வேலை பண்ணாலும் ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி யாராக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு முடிவெடுங்க, தடுமாறிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப நுணுக்கமா இன்னும் ஒரு எட்டு மாசத்துக்கு கடைபிடிக்க வேண்டிய விஷயம். கொஞ்சம் பிசகுனாலும் கொண்டு போய் எங்க நிறுத்துவாங்கன்னா திரு விஜய் அவர்கள் கிட்ட தான் அந்த கேள்வியை நிறுத்துவாங்க. யாருன்னா இங்க பண்ணவங்களை வந்து கேள்வியை கேட்க மாட்டாங்க. இந்த ரசிகர் பண்ணார், இந்த பேரு அப்படின்னு, இந்த ஊரு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. டிவிகேவோட தொண்டர், விஜய் அவர்களோட ரசிகர், இவ்வளவுதான் ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும். இதுவே ஒரு ரெண்டு நாளைக்கு ஹாட் டாபிக்கா போட்டு கிழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளவுதான் சில ஊடகங்கள் பண்ற வேலை. அதனால நான் திருப்பி திருப்பி நம்ம மக்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, பார்த்து நடந்துக்கோங்க, உஷாரா இருங்க. நியூஸ் மூலமாவும் சரி, சுத்து வட்டாரத்துலயும் சரி பார்த்துக்கோங்க. அடுத்தது நல்லா கவனிச்சீங்கன்னா இப்ப தெரியும், இத்தனை நாள் தமிழக வெற்றி கழகத்துக்கும் திரு விஜய் அவர்களுக்கும் சப்போர்ட்டா பேசின சில பேர் வந்து இப்ப அப்படியே ட்விஸ்ட் பண்ணி வேற மாதிரி கொண்டு போறாங்க. அதாவது இப்ப வரைக்கும் பாசிட்டிவ் நோட் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க அவர் மேல, இப்ப இருந்தா ஒரு மாதிரி நெகட்டிவ் நோட்ல கொடுக்குறாங்க. இது பண்ணிருக்க கூடாது, இது ஏன் இவர் பண்ணாரு, இவர் வெளியே வந்திருக்கணும், இவர் கை காட்டி இருக்கணும், இது தப்பு தான் அப்படின்னு இப்ப நெகட்டிவ் நோட் எடுத்துட்டு வராங்க. ஸோ இதையும் தயவு செய்து மக்கள் அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். நீங்க தயவு செய்து ஆமா இவங்க சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு போய் விழுந்துடாதீங்க. திரு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீடு கோபாலபுரத்துல இருக்கு இல்லையா, அவங்க வீட்டு முன்னாடி போயிட்டு மக்கள் நின்றுட்டு டெய்லி வந்து அவர் கை காட்டணும் அப்படிங்கிற ரூல் இருக்கா என்ன? அவர் கை காட்டலன்னா நீங்க வந்து நல்ல முதல்வர் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களா? இல்ல இல்ல, அவருக்கு ஏதோ வேலை இருக்கலாம், வர முடியாம போயிருக்கலாம் அப்படின்னு தானே பேசுவீங்க. அது எப்படி விஜய் விஜய் அவர்கள் செஞ்சா மட்டும் அது ஒரு குற்றச்சாட்டா எடுத்துட்டு வந்து வைக்க தோணுது உங்களுக்கு? நான் சில பேர் இந்த பேச்சாளர்கள்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா திமுகவுக்கு சார்பா, அவங்கள பத்தி தான் ஆக்சுவலி இன்னைக்கு பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்கள பத்தி அடுத்த வீடியோல நான் பேசிக்கிறேன். ஆனா முக்கியமா பேச வேண்டிய பே சில பேர் வந்து இதுல இருக்காங்க. அதுல யாருன்னா முக்கியமா இந்த நந்தவனம் நந்தகுமார்னு ஒருத்தர் வந்து இப்போ ஒண்ணு பேசியிருக்காரு. அவர் பேசுறதை கேட்கும் போதே நிஜமாவே ஏயா எங்க இருந்துயா கிளம்பி வரீங்க ஆளாளுக்கு, ஈசல் கூட்டம் கிளம்பி வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஈசல் கூட்டம் மாதிரி அங்கங்கிருந்து கிளம்பி வந்துகிட்டே இருக்காங்க. இத்தனை பேர் அடிச்சாலும் வலிக்காம சலிக்காம வந்துகிட்டே இருக்காங்கப்பா. நீங்க வாங்க சார், உங்களுக்கு நாங்க பதில் கொடுக்குறோம் அப்படின்ற நோட்ல தான் நம்மளும் இருக்கோம். சரி, இந்த நந்தவனம் நந்தகுமார் அவர்களுக்கு போலாமா? அவரு வந்து இருக்காரு வேற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரியே கொண்டு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா இது என்னடா அப்படின்னு நல்லா கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, தலைவர் பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டுட்டார். திரு நந்தவனம் நந்தகுமார் அவர்கள், அவர் ஒரு டைரக்டராமா, ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காராமா, சிம்பு படம். இப்போ வந்து விஜய் அவர்கள்கிட்ட படத்துக்கு சான்ஸ் கேட்டு போயிருக்காரு. ஒரு பத்து நாள் போயிருக்காரு போல இருக்கு. அவருக்கு வந்து போய் ஆபீஸ் ஆண்ட போயிட்டு போயிட்டு வந்து கிடைக்கல. நேரா அவர் கார் முன்னாடியே போய் நின்னுட்டாராமா. என்ன எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுத்து பார்த்தாதான் என்ன, அப்பதானே தெரியும் படம் ஹிட் ஆகுமா இல்லையான்னு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தது. அப்பதான் புரிஞ்சுது தலைவருக்கு படத்துக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படின்னுட்டு. அதுக்கான இதுதான் இப்ப வந்து இந்த மாதிரியான கேவலமா ஒருத்தரை போர்ட்ரே பண்றது.
என்னமோ பக்கத்துல நின்று இவர் இன்ச் பை இன்ச் இப்படி நடந்தார், இப்படி உட்கார்ந்தார், இதை சாப்பிட்டார், இதை யூஸ் பண்ணார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரியே பேசுறாரு. இவங்க மேல எல்லாம் தாராளமா மான நஷ்ட வழக்கே போடலாம். ஆனா எல்லாத்துக்கும் திரு விஜய் அவர்கள் அமைதி காக்குறாருன்னா அதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். சோ அவருக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படின்றத இதுல இருந்து ஒரு ஒரு விஷயமும் வெளியே வர்றது. அவர் சான்ஸ் கொடுக்கல, அதனால தேவையில்லாத மாதிரி நெகட்டிவ் ஷேட் ஃபில் பண்ணலாம்னு வந்துட்டாங்க. இன்னொருத்தர் வந்து நிர்வாகியா இல்ல தொண்டரான்னு தெரியல, அவர் காருக்கு இப்போ போட்டிருந்த கட்சி கொடி எடுத்து உடச்சி போட்டு போட்டோவை தூக்கி போட்டு பேசுறாரு. அவர் கார் கவனிச்சிங்கன்னா தெரியும், எனக்கு தெரிஞ்சு அது வந்து டொயோட்டான்னு நினைக்கிறேன், செவன் சீட்டர். ஸோ எல்லாருமே ஒரு இந்த மாதிரி வர்றவங்க எல்லாரையுமே வேணான்னு சொல்லி போறவங்க பேக்ரவுண்ட் பின்னாடி கண்டிப்பா எனக்கு பதவி கொடுக்கல, அதனால நான் இப்படி செஞ்சேன்ற காரணத்தை வெளிப்படையா சொல்லிடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பதவிக்கு ஆசைப்பட்டு வராங்க, பதவி கொடுக்கலன்னா வெளியே போயிடுறாங்க. ஒருத்தன் பேசுறான் வீடியோல, வீடியோ போடுறான் ரெகுலரா, நான் அவனை ஒருமையில பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏன்னா அவ்வளவுதான் அவனுக்கு மரியாதை. அவன் ரொம்ப கேவலமா தான் பேசிட்டு என் வாயில இதுக்கு மேலேயும் வரணும், ஆனா என்ன சபை நாகரிகம் கருதி நான் அதை பேசுறேன். அவன் சொல்றான், அப்ப மாநில செயலாளர்லாம் கூட பதவி தானே, அப்ப அது பதவி ஆசை இல்லையா? பதவி ஆசையில தான் நாங்க உட்காந்துருக்காங்க. பதவியில இருக்கிறது வேற, பதவி மேல ஆசையில வர்றது வேற. திருப்பியும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அது தற்குறின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். பதவி ஆசைன்றது வேற, பதவியில இருந்து பொறுப்பா அந்த பதவிக்கு ஏத்த வேலைகளை செய்யறதுன்றது ஒண்ணு இருக்கு. பதவி ஆசைனா ஒரு போஸ்டிங் கிடைச்சதுமே அந்த போஸ்டிங்கான வேலையை செய்யாம அதுல எப்படி நம்ம தேவையில்லாம காசை பறிக்கலாம், மக்களோட மத்த சொத்து பறிக்கலாம் அப்படின்ற நினப்பு வருது பாத்தீங்களா, அதுதான் ஆசை. பொறுப்புன்றது என்னன்னா, அந்த வேலைக்குள்ள வந்ததுமே ஓகே, இதுல எத்தனை பேருக்கு உதவ முடியும், எத்தனை பேருக்கு நல்லது பண்ண முடியும், நம்மளை சுத்தி இருக்கிற எத்தனை ஏரியாக்களுக்கு என்ன நல்லது செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறது பொறுப்பு. இது இந்த வித்தியாசங்களை பார்த்துதான் அனலைஸ் பண்ணி தான் அங்க வேலை நடக்குது. நீங்க என்னடான்னா இது அப்படியே தலைகீழா மாத்தி கொடுத்துடுறீங்க. என்னமோ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கவங்க எல்லாருமே கையெடுத்து கும்பிடும் அளவுக்கு செயல்களை செய்யறது போல, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து காரி துப்புற வேலைகளை செய்யற மாதிரியே காட்டுறீங்க. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நீங்க இவ்வளவு டிஃபேம் பண்ற அளவுக்கு அங்க ஒரு மண்ணும் நடக்கல. அங்க நிலைமை வெளிப்படையா வெட்ட வெளிச்சமா தான் இருந்துகிட்டு இருக்கு. அங்க தவறு நடந்தாலும் அது என்ன, எதுக்கு நடந்ததுன்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு தவறு நடந்ததுன்னு நாங்க சொல்றோம் அப்படின்னா அதை வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் கூட வரல. இது யாரெல்லாம் டிவி கேக்கு ஆப்போசிட்டா பேசுறாங்களோ அவங்க எல்லாருமே வெறும் டிவி கே கண்டென்ட் மட்டும் தான் யூஸ் பண்றாங்களே தவிர, திட்டுறத வேலையா வச்சுட்டு இருக்காங்களே தவிர, டிஃபேம் பண்றத வேலையா வச்சிருக்காங்களே தவிர, ஒரு தடவையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆப்போசிட்டா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, இந்த மாதிரி குற்றச்சாட்டு நடக்கல, இதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தர் கூட சொன்னது இல்ல. நானும் சமீப காலமா பாத்துட்டு இருக்கேன், யாருமே அதுக்கு பேசவே மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல அந்த பாயிண்டை எடுத்து பேசுறதே கிடையாது.
ஃபுல் வீடியோவும் மொத்தமுமே டிவிகே சம்பந்தமா தான் இருக்கும். டிவிகே திட்டி தீக்கிறதா தான் இருக்கும், இல்லைன்னா திரு விஜய் அவர்கள் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதா இருக்கும், இல்லைன்னா ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்த சொல்றதா தான் இருக்கணும். இவ்வளோத்தையும் பொறுத்துட்டு அந்த மனுஷன் நிக்கிறாரு அப்படின்னா அது அவர் பொறுமைக்கு தான் நான் பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்வேன். சத்தியமா சாதாரண ஒரு ஒரு மனநிலையில இருக்கிற ஒரு மனுஷன் ஏதோ ஒரு நிமிஷத்துல இப்படின்னு கோவப்பட்டு ட்வீட் தட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா அதையும் செய்யாம அவர் இருக்காருன்னா அதுக்கு காரணம் பல விஷயங்கள் இருக்கும். எதையுமே யோசிக்காம ஆலோசிக்காம ட்வீட் பண்றதோ வார்த்தை விடுறதோ தவறு. ஒரு ட்வீட் பண்ணா அது பிரயோஜனகரமா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சும்மா எடுத்ததுக்கெல்லாம் ஏன் ட்வீட் போடல ட்வீட் போடல ஆஹ் முக்கியமா இந்த போதைப் பொருள் சம்பந்தமா ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இவங்க பேருங்க அடிப்படுது, இவங்க இவங்களை பத்தி நியூஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? ரோஸ் பிரதர்ஸ் வந்து தமிழக வெற்றி கழக தலைவரை பத்தி பேசுறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அந்த சேனலுக்கு, திருப்பி அப்படியே திரும்பி உங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ற அந்த கட்சியில ஒரு போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் நடக்கல அப்படின்னு சர்டிஃபை பண்ணுங்க இந்த சேனல்ல. நீங்க பேசுற சேனல்ல எப்போ வந்து தமிழக வெற்றி கழக தலைவரெல்லாம் டிஃபேம் பண்றதுக்கு வைக்கிறீங்கல்ல குற்ற குற்றச்சாட்டு, அப்படியே திரும்பி திராவிட முன்னேற்ற கழகத்துல போதைப் பொருள் சம்பந்தமா ஒருத்தரும் ஈடுபடவில்லை, இது ஓப்பனா நாங்க ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம். தைரியம் இருந்தா ஓப்பனா வந்து சொல்லுங்க பாப்போம். ஏன்னா அதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து காசு கொடுக்கல, இவங்களை திட்டுறதுக்கு தான் அங்க காசு கொடுத்து வச்சிருக்காங்க. முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? தமிழக வெற்றி கழகம் வந்து பிஜேபியோட பி டீம் இப்படி சொல்லிட்டு இருந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. எந்த சேனல்லாம் சொல்லிச்சோ அந்த சேனலுக்கெல்லாம் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நான் அவங்கள கொள்கை எதிரின்னு சொல்றாங்க, ஆனா அவங்களுக்கு ஆப்போசிட்டா எதுவுமே பேசுறது இல்லை. நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்டு ஒரு விஷயம் சொன்னார். என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, கால் லாக் ப்ரூஃபே இருக்கு. இவர் எத்தனை மணிக்கு யார் யாருக்கு ஃபோன் பண்ணார், என்ன ஏதுன்னு ஒரு நாள் சொன்னார். ஞாபகம் இருக்குங்களா? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. போலீஸ் இன்வால்வ் ஆயிருக்கிறதா சொன்னாரு. வேற யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்க, எத்தனை மணிக்கு எத்தனை நிமிஷத்துக்கு ஃபோன் பண்ணாங்க முதற்கொண்டு எல்லாத்தையும் டீட்டெயில் சொன்னாரு. சொல்லிட்டு என்ன சொன்னாரு, அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாருங்கன்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொன்னாரு. இது சொல்லி முடிச்சுட்டு என்கிட்ட இன்னொரு ப்ரூஃபும் இருக்கு, இது சம்பந்தப்பட்டவங்க ப்ராப்பரா பதில் கொடுக்கல அப்படின்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அதை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. கரெக்டா? அந்த கேஸ் வந்து நடந்து முடிஞ்ச முக்கிய குற்ற தண்டனை கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி யாருன்னு பல பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா? ஆனா அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஏன் அந்த ப்ரூஃபை வெளியே விடல? யார் ஆஃப் பண்ணி வச்சிட்டா? இப்போ இதுல இருந்து யாரு பி டீம் அப்படின்னுது தெளிவா தெரியுதா? மத்த யாரெல்லாம் தேவையில்லாம பேசினாங்களோ அவங்கள பத்தி எல்லாம் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.